Hi guys, welcome to Muppadai Training Academy. So P C book வந்து எப்படி படிக்கலாம், என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா, ஒரு குழப்பத்தோடவே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு சொன்ன தொண்ணூறு நாள் காலக்கெடு இன்றிலிருந்து தொடங்கிடுச்சு, ஆகஸ்ட் பதினாலு. ஸோ நம்ம வந்து சாரி நேற்றிலிருந்தே தொடங்கிடுச்சு ஆகஸ்ட் பதினாலு. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சுட்டு இருக்கணும். ஸோ இங்கே வந்து பாருங்க, T N U S R B P சிக்கு வந்து மூணு புக்கு வந்து எங்க அகாடமி தரப்புல இருந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனை பத்தின ரிவ்யூ தான் இந்த வீடியோ. நான் புக்கு உள்ள எப்படி இருக்கு எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதனுடைய ஆட் மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பாகம் ஒன்னு புத்தகத்துல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை ஒரே புத்தகத்துல உனக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. மூணு சப்ஜெக்ட்டுங்க, தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் எல்லாமே ஒன் லைனர் பேஸ்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. பாகம் ரெண்டுல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, உளவியலையும் கணிதத்தையும் பேஸ் பண்ண சிறப்பான கேள்விகளோட உள்ளடக்கிய ஒரு புத்தகம் இருக்கும். பாகம் மூணு வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அகைன் உன்னுடைய previous question papers, book back questions எல்லாமே வந்து உனக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா கவர் ஆயிருக்கும். இதை தவிர டூ you நோவும் உனக்கு பாக்ஸ் கொஷின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ஒன் லைனர்ஸா பேஸ் பண்ணி ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கிடைச்சிடும். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான், ஓகேவா, டோர் டெலிவரி. ஸோ உங்களுக்கு புக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான புக்கை வந்து ஆர்டரை வந்து நீங்க என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ புக் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, நான் ஷோ பண்ணிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் முதல் முதல்ல சமூக அறிவியல் புக்கை ஷோ பண்றேன். ஸோ சமூக அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பருவம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆறாம் வகுப்புல முதல் பருவம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த அதுல அந்த பருவம் அந்த இதுல டேர்ம்ல இருக்கக்கூடிய எல்லாமே பேஸ்ட் ஆன் ஒன் லைனர்ஸ் தான் உனக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ உனக்கு வந்து கேள்வி அதற்கான பதில், கேள்வி அதற்கான பதில்ன்றத மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு சிக்ஸ்த்துல இருந்து டென்த்து வரையும் அப்படியே இன்ச் பை இன்ச்சா ஹிஸ்ட்ரினா ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரிலாம் கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது உனக்கு உங்களுக்கு வந்து அடுத்த சப்ஜெக்ட் என்ன இருக்கும், that means geography இருக்கும், அடுத்தது பாலிட்டி இருக்கும், அடுத்தது எக்கனாமிக்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாமே ஸ்டாண்டர்ட் வைஸ் கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸஸ் வந்து ஹைலைட்டடும் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க, இதுதான் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் உனக்கு முக்கியமான பாக்ஸ் கட்டிங்ல இருந்து எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸா இருக்கும். ஸோ இது வந்து ஷோ ஹிஸ்ட்ரி, ஓகேவா, சோஷியல் சயின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் ஒன்ல இருக்கக்கூடிய செக்ஷன் ஏ. செக்ஷன் ஏல வந்து எது இருக்கும்னு பாத்தீங்கன்னா பொது தமிழ் மற்றும் அறிவியல் இருக்குங்க. ஸோ தமிழுமே அறிவியலுமே உனக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சேம் டிட்டோ ஒன் லைனர்ஸா தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீ பார்க்கும் போதே தெரியும் உனக்கு எல்லாமே ஒன் லைனர்ஸ். That means வந்து நீ கொஷின் மாதிரி, அதாவது நமக்கு கொஷினே இப்படிதான் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலான நூல்களை எழுதியவர் முடியரசன்னா, அப்ப பூங்கொடி என்ற நூல்களை எழுதியவர் யாருன்னா முடியரசன். அப்போ உனக்கு எல்லாமே சிக்ஸ்த் டு டென்த் வரையும் இருக்கிறத நீ எங்கேயுமே புக்ல தேடி போய் படிக்க வேணாம், எல்லாமே ஒரே புத்தகத்துல உனக்கு ஒன் லைனர்ஸா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து எங்க அகாடமி சார்பில் இருந்து பார்ட் ஒன்ல இருக்கக்கூடிய செக்ஷன் ஏ மற்றும் செக்ஷன் பி. இதுவே உங்களுக்கு வந்து சைக்காலஜி புக்கு, இப்போ சைக்காலஜி புக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறியீட்டல் குறிமீட்டல்ன்றது எல்லா டாபிக்குமே நீங்க பார்க்க வேண்டிய சைக்காலஜில என்னென்ன டாபிக்லாம் பார்க்கணுமோ that means ஒரு இருபத்தி மூணு டாபிக் வந்து ரீசனிங் ரிலேட்டடா இருக்கும், புரிதல் திறன். அதே மாதிரி வந்து கணிதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு டாபிக் இருக்கும், எல்லாமே இதுல கவர் ஆயிருக்கும். உனக்கு அப்படியே எப்படி அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து இப்படிலாம் இருக்கும், அந்த டாபிக்கோட இன்ட்ரோடக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்போம். ஒன்லி ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்காதுமா மற்றவங்க புக்கு மாதிரி. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா உனக்கு எப்படி இருக்கும், இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து அதுக்கான சால்வ் சால்வ் பண்ண கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். ஸோ கீழே நீங்க போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஒரு கேள்விக்குமே எக்ஸ்பிளனேஷன் முதற்கொண்டு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். எக்ஸ்பிளனேஷனுமே கீழே கொடுத்துட்டு இருப்போம். ஆன்சர் ஏன், அந்த ஆன்சர் ஏன் வந்துச்சு, ஓகேவா, இதுதான் ஆன்சர்னு இல்லாம அந்த ஆன்சர் ஏன் வந்துச்சுன்றதெல்லாம் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ தொடர்ந்து புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine eight அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர் என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புக்குக்கான ஆர்டர் லிங்க்குமே நாங்கள் கீழே வைக்கிறோம், அதுலையுமே கிளிக் பண்ணி நீங்க டேரெக்டாக என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது சமயத்தில் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ புத்தகத்தை வாங்க விரும்பும் நபர்கள் வாங்கி படிக்க ஆரம்பிங்க. Thank you.